Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் forming bangle, கடா பேங்கிள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே போட்ட வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். இந்த ஸ்டெட்டு வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் வந்து முகமது தீர்ஃபான். இவங்க தான் இந்த வீடியோக்கான வின்னர். இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடுங்க. உங்களுக்கு கிஃப்ட் வந்து அனுப்பி விட்ருவோம். இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கடா பேங்கிள் இருக்குது. அதில் ஒன் பை ஒன்னாக மாடல் காமிக்கிறேன். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூ டைப் மாடல். இது வந்து forming தான், 1 கிராம் forming தான். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா 24, 26, 28. இது ஸ்க்ரூ டைப்னால நீங்கள் தாராளமாக யாருனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா பட்டையாக இருக்குது இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அதுலேயும் நல்ல பட்டையாக இருக்குது. நடுவில் வந்து ரெட் ஸ்டோன் வச்சுருக்கு. இது ஏற்கனவே இந்த மாடல் போட்டிருக்கேன். நல்லா ஃபாஸ்ட் மூவிங், அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 400. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே ஸ்க்ரூ டைப் மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃப்ளவர் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தாலும் 300. அடுத்து வந்து இப்போ நான் காமிச்சது எல்லாமே ஸ்க்ரூ டைப் மாடல். இப்போ வந்து ஸ்க்ரூ டைப் இல்லாத மாடல் 2 பேங்கிளாக வரும் இது. அது வந்து சிங்கிள் பேங்கிளாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இதை வந்து மயில் வச்சுருக்கு இடையில. இதோட ப்ரைஸ் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் சைஸ் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதுவுமே நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் மாடல். மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள் போட்டிருக்க மாட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இதில் வந்து சைஸ் வந்து 28 மட்டும்தான் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கனாலும் 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இது வந்து ஃபாஸ்ட் மூவிங் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதுலேயுமே வந்து 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. அப்புறம் வந்து இதில் வந்து இது ஒரு மாடல். இது முன்னாடி மயில் மாதிரி காமிச்சேன்ல, இப்போ வந்து பூ பூ வந்திருக்கு, ஃப்ளவர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸும் 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இது வந்து சைஸ் நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.